இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு மதம் மாறணுமா? இல்லைங்க, மதம் மாற தேவையில்லை. நம்மளுடைய மனம் மட்டும் மாறினா போதும். ஏன் நான் மனம் மாறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு பாவம் செய்து அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த உலகத்துல கடைசி வரைக்கும் பிறக்க போகிற ஒவ்வொருத்தருடைய பாவங்களுக்கும் இயேசு கிறிஸ்து அவருடைய ரத்தத்தை சிந்தி சிலுவையில மரிச்சாரு. அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்றதுக்கு தான் அவரை நம்ம ஏற்றுக்கொள்ளணும் நம்ம மனசால அப்படின்னு சொல்றாரு. சோ எப்படி நான் ஏற்றுக்கொள்றது, எப்படி நான் அவரை என்னோட இருதயத்துல ஏற்றுக்கொள்றதுன்னு கேக்குறீங்களா? தேவன் இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நீங்க உங்க வாயினால அறிக்கை செய்து உங்க இருதயத்துல அதை விசுவாசிச்சு நம்பினா போதும், நீங்க ரட்சிக்கப்படுவீங்க. ரட்சிக்கப்படுறதுனால என்ன நன்மை இருக்கு தெரியுமா? உங்க குற்ற உணர்ச்சியிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவீங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை நீங்க உணர்ந்து கொள்ளுவீங்க. நம்ம இன்னைக்கு மரித்தாலும் பரலோகத்துக்கு நம்மளால போக முடியும்.